அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நாளை நாள் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைய நாளில் நம்ம என்ன கேட்டாலும் அது நிச்சயம் வந்து கிடைத்தே தீரும். பணமாகட்டும், வேலையாகட்டும், இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயம், அதாவது எத்தனையோ முறை நான் இதை வந்து கேட்டுட்டேன் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி கைவிட்டிருப்பீங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு விஷயமும் ஆகட்டும், நாளைய நாளில் நான் சொல்கிற நேரத்தில் நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும்னு சொல்லலாம். அப்படி நாளைய நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒன் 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 அப்படிங்கிற அற்புதமான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகுதுங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் இருக்கக்கூடிய நாளில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதுவும் ஒன் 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 அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு லீடர்ஷிப்பை வந்து குறிக்குது, அடுத்த கட்ட முன்னேற்றத்தை வந்து குறிக்குது, ஒரு தலைமை பண்பை வந்து குறிக்குதுன்னே சொல்லலாம். இது ஒரு டிவைன் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாகவே தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு தேவதை நாள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் நாளைய நாள் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இந்த நாலு ஒன்று வருது இல்லையா, இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் கடிகாரத்தில் டைம் பார்க்கும்போதாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு காரு வண்டின்ட்டு போகும்போது அதனுடைய நம்பர் ஆகட்டும், இந்த மாதிரி நாலு ஒன்று போட்டிருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாவே அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வந்து உண்டாகும். உங்களுடைய ஏதாவது நீங்கள் ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அதுக்காக எத்தனையோ முறை ட்ரை பண்ணி கிடைக்கலினாலும் அந்த நம்பர் கண்ணில் படக்கூடிய நாளில் அது நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த சேர்க்கையானது நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளை இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே இந்த சேர்க்கை வந்து இருக்குது அப்படின்னாலும் குறிப்பிட்டு நான் இப்போ ஒரு ஒரு நிமிஷம் சொல்கிறேன் பாருங்க. அந்த ஒரு நிமிஷத்தில் நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்கள் சொல்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறுன்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். அதே போல் நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வரக்கூடிய பதினோரு மணி பதினோரு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷம், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம். அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள நீங்கள் வந்துட்டு இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை காலையில் நேரத்தை தவற விட்டவங்க நைட்டு வரக்கூடிய பதினோரு மணி பதினோரு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷத்துக்கு இடையே உள்ள அந்த ஒரு நிமிஷத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போது நமக்கு ஒன் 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 சேர்க்கைங்கும் போது நமக்கு நாள் முழுவதுமே தான் இருக்குது. இல்லை அந்த காம்பினேஷன் நமக்கு இன்னும் கொஞ்சம் மேட்சிங்காக வரணும்னா ஒரு ஒரு மணி நேரம், ஒரு ஐம்பத்தொம்போது நிமிஷம் அந்த மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் ஏன் வந்து பர்டிகுலராக அந்த ஒரு நிமிஷம் மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாளில் நமக்கு கோல்டன் மினிட்டும் அதே டைமில் தான் வருது. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த கோல்டன் மினிட் பற்றி தெரியும். மேலும் இந்த கோல்டன் மினிட்டை எப்படி கண்டுபிடிக்கணும் என்பது குறித்து கூட நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது உங்களுக்கும் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களே வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. அந்த பர்டிகுலர் நிமிஷத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான வேலையை கையாளும் போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? அதன்படி பார்க்கும்போது இந்த நாலு ஒன்று இருக்கக்கூடிய ஏஞ்சல் டேயில் இந்த பதினோரு மணி பதினொன்று நிமிஷத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு இடையே உள்ள நேரம் தான் நமக்கு நாளைக்கு கிடச்சிருக்கக்கூடிய கோல்டன் மினிட். இது காலையிலையும் வரும், நைட்டும் வரும். இந்த ரெண்டு நேரத்தில் எப்போ உங்களுக்கு வசதிப்படுத்தோ அப்போ வந்துட்டு நீங்கள் இதை பயன்படுத்துங்க. இந்த டைமிங்கை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு ரிலாக்ஸான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கும்போது கொஞ்சம் நேரம் யார் கூடயும் பேசாமல் அமைதியாக இருங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லேயும் வந்து நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து மொபைலில் வந்து அலாரம் செட் பண்ணிக்கோங்க இந்த ஒரு நிமிஷத்துக்கு. அந்த ஒரு நிமிஷம் முழுக்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன வரி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இன்டென்ஷன் வந்து செட் பண்ணிக்கோங்க. என்ன விஷயத்துக்காக நீங்கள் இந்த கோல்டன் மினிட்டை யூஸ் பண்ணுறீங்க? பணம் வேணும்ட்டா, இல்லை வேலை கிடைக்கணுன்ட்டா, இல்லை வேறு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா, எதுவாக இருந்தாலும் சரி, அதை முதல்ல உங்கள் மைண்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துடுங்க. அது நடந்துருச்சு, நடந்துட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி மைண்டுக்குள்ளே கொண்டு வாங்க. இப்போ ஒரு பத்து லட்சம்னா பத்து லட்சம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வாங்க. வேலைங்கும்போது நல்ல வேலை கிடச்சிருச்சு, இப்போ நீங்கள் அந்த வேலையில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கொண்டு வந்துடுங்க. இது எல்லாமே பதினோரு மணி பத்து நிமிஷங்கும் போதே நீங்கள் எல்லாமே வந்து மைண்டுக்குள்ளே செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதினோரு மணி பதினோரு நிமிஷம் அப்படின்னு ஆன உடனேயுமே நீங்கள் வந்து டிவைன் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு வந்துட்டு நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? Divine magic begin now, divine magic begin now, divine magic begin now. இதுதான். இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, இருந்தாலும் பதினொன்று பதினொன்று, அதாவது ஒன்று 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 ஒன்றுங்கிற சேர்க்கை இருக்கிறதுனால இந்த ஒரு வரியை நீங்கள் பதினோரு முறை சொல்லும்போது இன்னும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இது சொல்கிறதுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கிறதுனால ஈஸியாகவே நம்மளால் சொல்லிட முடியும். Divine magic begin now, divine magic begin now அப்படின்னு ஒரு பதினோரு முறை நீங்கள் ஒரு அஞ்சு செகண்டுக்குள்ளாரையே சொல்லி முடிச்சிருவீங்க. உங்களுக்கு இது சொல்ல சொல்ல இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக அந்த ஒரு நிமிஷம் முழுமைக்குமே வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதாவது மினிமம் லெவன் டைம்ஸ் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். அதுக்கு மேலே சொன்னால் தப்பாயிருமான்னு கேட்டிங்கன்னா தப்பெல்லாம் ஆகாது. அதுக்கு மேலே எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை வந்து நீங்கள் சொல்லலாம். இப்போ இந்த மெத்தடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்டென்ஷன் வந்து செட் பண்ணிக்கோங்க, அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ நீங்கள் கற்பனை மட்டும்தானே பண்ணீங்க, இந்த டிவைன் மேஜிக் பிகின் வார்த்தையை நீங்கள் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் கற்பனை பண்ணது எல்லாமே ரியலாகவே உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க தொடங்கும். இது மாதிரி ஒரு நாளெல்லாம் கிடைக்கிறதே வந்து அபூர்வம். அதனால் வந்துட்டு நம்ம இப்போ அவசியம் வந்து இதை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ இந்த வாய்ப்பை ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, வீடியோ வந்து லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்போவும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இன்னொரு நாள் இதே சேர்க்கை நமக்கு வரும். அப்போ நான் உங்களுக்கு முன்கூட்டியே வீடியோ போடுறேன். அப்போ நீங்கள் இதே மெத்தடையே ட்ரை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.